Hi friends, welcome to Kutty welding works. இன்றைக்கோட ஒர்க் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்க அளவில் நம்ம ஒரு ரூம் எடுக்க போகிறோம். ஸோ டாப் பார்த்தீங்கன்னா ஆஸ்பட்டா ஷீட் கவர் பண்ணி சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரஃபோர்ட் ஷீட் யூஸ் பண்ணி ஃபுல்லாக ஃபுல் ரூமும் ஷீட் யூஸ் பண்ணி பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள. இந்த ஒர்க்குக்காக நம்ம யூஸ் பண்ணுற மெட்டீரியல் பார்த்தோன்னா ஒரு இன்ச்சு ஜிஐ பைப் தான் யூஸ் பண்ணுறோம். ப்ளஸ் கால் பார்த்தோன்னா ரெண்டரை இன்ச்சு ஜிஐ பைப் தான் யூஸ் பண்ணுறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய பொருள் அங்கேயே இருந்தது, அவங்க வீட்டுக்காரங்கிட்டே இருந்தது. ஸோ அதை வச்சு தான் பீம் அடித்து நம்ம கால் செட் பண்ணி ரூஃபிங் பண்ண போகிறோம். நம்ம பீம் அடிக்க யூஸ் பண்ணுற பைப் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச் தான். ப்ளஸ் அந்த இடையில க்ராஸ் கொடுக்குற பைப்பும் ஒரு இன்ச் பைப் தான். அது ஒரு நாலு இன்ச்சு திக்னஸில் எடுத்து நம்ம அதை கட் பண்ணி லைஸாக தட்டிக்கிறோம். அது எதுக்காகனா அந்த ரவுண்ட் பைப் ஷேப்பில் நம்ம வச்சா வெல்ட் அடிக்கணும். ஸோ லைட்டாக தட்டிக்கிட்டோன்னா ரெண்டு சைடும் ஃபுல்லாக கவர் பண்ணி நாலு சைடும் வெல்ட் அடிச்சுக்கலாம். ஸோ அதுக்காக தான் தட்டிக்கிறோம். பீம்க்கான ஒர்க் தான் இருக்குது. பீம் பார்த்தீங்கன்னா அந்த இடையில கேப் பார்த்தீங்கன்னா ஒன்றரை டு ஒன்றரை அடி டு ரெண்டு அடி அந்த கேப்பில் தான் கொடுத்துருக்கோம். ஸோ இது ஒன்றரை ஒரு இன்ச்சு ஜிஐ பைப்னால ஹெவியாக தான் இருக்குது. ஸோ அதனால் நம்ம அந்த கேப்பில் தான் கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம இந்த பத்தடி கேப்புக்கு பார்த்தீங்கன்னா மூணு can liver போட போகிறோம். ப்ளஸ்ஸு பட்டிகை பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஹாஸ்பிட்டல் ஷீட் ஏற்ற மாதிரி போட போகிறோம். அதாவது எவ்வளோ நமக்கு இருக்க பைப்பு அதுக்கு ஏற்ற மாதிரி போட போகிறோம். ஸோ உங்களுக்கு பார்த்தாலும் தெரியுது, நாலு மூளை கால் செட் பண்ணி சிங்கிள் சைடு ஸ்லோப் தான். ஸோ நாலு மூளை கால் செட் பண்ணி நம்ம காங்கிரீட் போட்டு ஸ்ட்ரைட்டாக நிறுத்தியிருக்கோம். அதாவது நம்ம பீம் தான் கேன் லிவராக செட் பண்ண போகிறோம். ஸோ ரெண்டு கால்லையும் can liver set பண்ணிட்டோம் ரெண்டு சைடும். ஸோ இனி சென்டர் செட் பண்ணணும். ஸோ அதுக்காக அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறோம்னா டாப்பில் ஒரு மூணு பட்டிகை அடித்து ஸ்ட்ராங் பண்ணிவிட்டு சென்டர் பைப்பை தூக்கி வச்சு வெல்ட் அடிக்க போகிறோம். ஸோ சென்டர் கால் வருது. ஸோ அதுக்கு எங்களுக்கு ஒர்க் ஈஸியாக இருக்கிறதுனால நான் இங்கே இந்த மெத்தட் அப்படியே ஃபாலோ பண்ணியிருக்கோம். சுற்றி பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரஃபோர் ஷீட் தான் அடிக்கிறோம். ஸோ அதுக்காக என்ன பண்ணியிருக்கோம்னா சுற்றி ஒன்னே காலுக்கு ஒன்னே கால் ஸ்கொயர் பைப் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ மேலே she hospital sheet ஏற்ற ஆரம்பிச்சிடும். ஷீட் பார்த்தீங்கன்னா எல்லாம் பழைய ஷீட் தான், டாப் ஷீட்டு. சைடு மட்டும் தான் நம்ம புது ட்ரஃபோர் ஷீட் வாங்கியிருக்கோம். So three one five. So இதை யூஸ் பண்ணி என்ன பண்ணுவோம்னா ஃப்ரண்டில் ஒரு ஏழு அடி, ஏழுக்கு பத்து, அதாவது ஏழு அடி ஹைட்டில் பத்தடி அகலத்துக்கும் ரெண்டு டபுள் டோர் மாதிரி டோர் செட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எதுக்குன்னா பழைய பொருளெல்லாம் ஸ்டாக் பண்ணுற மாதிரியும் பின்ன ஒரு சேஃப்டி ரூம் மாதிரியும் செட் பண்ணியிருக்கோம். ஸோ அடியிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அடிக்கு நம்ம கட்டை கட்டி காங்கிரீட் போட்டுருவோம். ஸோ நம்ம ஒர்க் எப்படி இருக்குது மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.